இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசியின் தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள். மிதுன ராசிக்கு நடக்கிற அற்புதங்கள் என்னென்ன? பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு ஏன் ரொம்ப முக்கியம்? பகவான் உங்கள் ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை வீட்டை பார்க்குறார். சனி பகவான் பத்தாம் ராசியிலிருந்து தன் பத்தாம் பார்வையாக கர்ம பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குறார். பத்தாம் பார்வை எந்த ராசியில் போகிறதோ அந்த சம்பவம் நிர்ணயிக்கும். இந்த இப்போ குழந்தை இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குழந்தை வந்துடுற காலகட்டமாக இருக்குங்க. ஐயுஐயாக இருக்கலாம், ஐவிஎஃபாக இருக்கலாம், இல்லை சின்ன ஒரு மெடிக்கல் செக்கப். இந்த மிதுன ராசி அந்த நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய வருங்க. அந்த தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தெட்டு இந்த ஒரு சில வருடங்கள்லாம் இருக்குது. தொண்ணூற்றி ஆறு கூட ஒன்று. இதெல்லாம் என்ன பாவம்னு தெரில. பாவம் ஒரு நிறைய திருமண தடைகள். Jothidar Yugam சேனல் பார்த்துருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசியின் தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள். மிதுன ராசிக்கு நடக்கிற அற்புதங்கள் என்னென்ன? பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த புத்தாண்டில் நடக்கும் காலகட்டத்தில் தான் சனி பயிற்சி நடந்திருக்கு, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று முக்கிய பயிற்சிகள். ஒரு பயிற்சி நடந்தாலே பல மாற்றங்கள் நடக்கும். அதில் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதோட பலாபலனை பற்றி பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்களை வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறதுல முத முதல்ல இந்த மிதுன ராசிக்கு நல்ல விஷயங்கள் நிறைய உண்டு. இப்போ எப்படி கவர் பண்ண போகிறேன்னா, வேலை, பிஸ்னஸ் எப்படி, திருமண யோகங்கள், குழந்தை பிறப்புகள், சொத்து சுகங்கள், இவங்களுக்கு நடக்கிற மன ரீதியான எண்ண ஓட்டங்கள், இதெல்லாம் எல்லாமே தெ தெளிவாக பிரித்து பார்த்துருவோம். குறிப்பாக மாணவர்களுக்கு நிறைய முக்கிய தகவல்கள் இருக்குது, அதையும் பார்ப்போம். கலைத்துறையினருக்கு ஒரு யோகங்கள் இருக்குது, பார்ப்போம். ரைட், முதல்ல பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னாலே நுண்ணறிவு அதிகமாக இருக்கும். விகட யோகங்கள், டக்குன்னு குயிக் அப்சர்வேஷன் இருக்கிற ராசிகள். இந்த ராசியில் பொதுவாகவே இந்த இசை, பாட்டு, ஒரு புத்தகம், இதில் ஏதோ ஒரு நாட்டம் யாரோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துடும். ஒரு சிலருக்கு பெட் அனிமல்ஸ் வந்துடுது. பூனை வளர்க்கணும், கிளி, குருவி, இந்த மாதிரி ஒரு அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசை வந்துடுது. பொதுவாகவே இந்த ராசிக்கு தன்மை என்னென்னா குயிக் அப்சர்விங், மற்றவங்களை கவர்ந்து இழுக்கும் தன்மையுடைய பேச்சு உடையவங்க. உங்கள் ராசியிலே குரு பகவான் வருது சொல்லவா வேணும். முதல்ல உங்களுக்கு இந்த சில காலங்கள்லாம் இடம் வாங்கணும், வீடு, வண்டி, சொத்து, இது சார்ந்த சிந்தனை, நமக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு எப்படின்னா சொந்த வீடு இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஹாலோ பிளாக் கல் கட்டியாவது போயிடணுங்க, நமக்குன்னு ஒரு கௌரவம் வேணுங்க. இந்த கௌரவம் சார்ந்த விஷயத்தில் வீடு, இடம், ஒரு சிலருக்கு வண்டி வாங்கணும். சாதாரண பைக் வச்சுருக்கு நம்ம தப்பாக பேசுகிறாங்க, நம்ம கார் வாங்கணும். அப்போ அந்த வைராக்கியம் வருகிற சூழ்நிலை வந்தாச்சு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா தன யோகம் வருதுங்க. பணம், பணம் ரீதியான செல்வ செழிப்புக்கு உண்டான காலகட்டம். பொதுவாக இந்த ராசிக்கு ஒன்று தான் ரெண்டாம் அதிபதி மேலே குரு வருது. இப்போ பண தன்னிறைவு அடைகிற காலகட்டம், செல்வ செழிப்பு வருகிறது, நகை சேர்க்கும் யோகம் வந்திருக்கு இந்த காலகட்டத்தில்.
இது ஒரு அற்புதமான விஷயங்கள். குடும்பத்தில் விருத்தி ஏற்படுகிறது. அது என்ன குடும்ப விருத்தி? குடும்ப விருத்தி அப்படின்னா ஒருத்தருக்கு குழந்தை பிறப்பு ரீதியாக இருக்கும், கல்யாண ரீதியாக இருக்கும், தெரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். அப்போ ஒன்றுன்னா பார்ப்போம். முதல்ல திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை வீட்டை பார்க்குறார். சனி பகவான் பத்தாம் ராசியிலிருந்து தன் பத்தாம் பார்வையாக கர்ம பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குறார். பத்தாம் பார்வை எந்த ராசியில் போகிறதோ அந்த சம்பவம் நிர்ணயிக்குங்க. அப்போ ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஏழாம் வீடுங்கிறது திருமணத்தை சொல்லும், பார்ட்னர்ஷிப்பை சொல்லுது. அப்போ அந்த விஷயத்தை ஒரு இது உங்களுக்கு கேரண்டியாக நடக்க போகுது. அப்போ திருமணம் யோகங்கள் வந்தாச்சு. திருமண யோகம் அற்புதமாக இருக்குது. எந்த ஏஜாக இருந்தாலும் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தசாபத்தி ரீதியாக கொஞ்சம் பார்க்கணும். பட் கோச்சாரத்தில் க்ரீன் சிக்னல் கிடச்சாச்சு. உங்கள் மன ரீதியாக நீங்கள் ரெடி ஆகிக்கங்க. நிறைய பேர் தடைபற்ற திருமணமே நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. நிறைய பேர் தடை ஏற்பட்டிருக்கும், பேச்சுவார்த்தை போய் நடந்தவன் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முடியுமா, நமக்கெல்லாம் திருமணம் இருக்கா, குறிப்பிட்ட அந்த நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தெட்டு இந்த ஒரு சில வருடங்கள்லாம் இருக்குது. தொண்ணூற்றி ஆறு கூட ஒன்று. இதெல்லாம் என்ன பாவம்னு தெரில, பாவம். ஒரு நிறைய திருமண தடைகள், அது கிரக அந்த காம்பினேஷன்ஸ் அதில் வர்றது. அப்போ அவங்களுக்கு திருமண காலகட்டம் வந்தாச்சு. திருமண யோகம் உண்டு. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த பெண்ணாக இருக்க வாய்ப்புண்டு. நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ ஒரு சிலருக்கு உறவில் திருமணம், காதல் திருமணம், ஒரு சிலருக்கு உறவில் திருமணம் ஏற்பட அற்புதமான காலகட்டங்கள். இந்த வரப்போகிற பெண் உங்களுக்கும் குடும்ப ரீதியாக அனைவருக்கும் பிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது ஒரு யோகமான நிலை. இப்போ நீ முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கலம்பாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கும் பிடிக்கிற காலகட்டமே தைரியமாக சொல்லலாம். இப்போ திருமணத்துக்கு க்ரீன் சிக்னல். சரி, ஒரு சிலருக்கு ஆல்ரெடி மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் வரைக்கும் பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களுக்கும் க்ரீன் சிக்னலுங்க. அப்போ முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், அவங்க வந்து திருமணம் இருக்குது, சூப்பர். வேலையை பற்றி பார்ப்போம். வேலை என்ற ஒரு இடத்தில் அற்புதமாக இருக்குது. வேலையில் மிகப்பெரிய யோகங்கள் இருக்குது. ஒரு இடமாற்றம் இருக்குது. இந்த இடமாற்றத்தில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு போங்க. என்னென்னா இந்த இடமாற்றம் பண்ணும் பொழுது சின்ன ஒரு பிரேக்கு மாதிரி வாய் வாய்ப்பு இருக்குங்க. One month break, two month break, அதில் கொஞ்சம் கவனமாக டிரான்சிட் ஆகணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பிரேக் எடுத்துக்கணும். ஒரு கண்டினியூஸாக உழைச்சிட்ருக்கோம், கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ஒரு சின்ன ஒரு கோர்ஸை படிச்சுட்டு நான் கன்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சிலர் மனநிலைமை இருக்குது. பட் அது ஜாதக ரீதியாக உங்கள் தசாபத்தி ரீதியாக குடும்ப சூழ்நிலையெல்லாம் ஒப்பிட்டு தான் நாம் இந்த பிரேக் எடுக்கணும். ஒரு சிலர் பிரேக் எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக பெண்கள் நிறைய பேர் பிரேக் எடுக்கிறாங்க. அப்போ பிரேக் எடுக்க வேண்டிய காலகட்டம் வருது. சரி, பிரேக் எடுக்காமல் அப்படியே போனால் என்ன நடக்கும்? வே பிரேக் எடுக்காமல் போகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இடமாற்றம் வரும். அந்த இடமாற்றத்தின் மூலம் வளர்ச்சி இருக்குது. பொருளாதார ரீதியாக பெரிய செல்வ செழிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுக்கு வேலையிலே பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த வேலையாக இருக்க போகிறது. எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை, எதிரிகளை நண்பர்களாக வெல்லக்கூடியன்னு சொல்கிறத விட நண்பர் ஆக்கிடுவீங்க. உங்கள் பார்ட்னரை இப்படி இணைந்து செயல்படுவாங்க. அது மாதிரி எதிரிகள் இதாவாங்க, ஒன்றா அவங்க விலகி போயிடுவாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நண்பர்கள் ஆயிடுவாங்க, டெம்பரரியாக ஒரு நண்பர்கள் ஆயிடுவாங்க. இது ஒரு வளர்ச்சியான கால சூழ்நிலை வருகிறது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். இப்போ உள்ளூரில் மா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உள்ளூரில் மாறலாமா வெளியூரில் மாறலாமா அப்படிலாம் வந்து நிற்கும். சார் சொந்த ஊர்லேயும் கிடச்சிருக்கு, வெளியூர்லேயும் கிடச்சிருக்கு, இது போகலாம். அப்போ ஒரு சிலருக்கு நிறைய பேர்த்துக்கு வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. அப்போ மற்ற அம்சங்கள் தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம், அதெல்லாம் பார்த்துட்டு ஒப்பிடுவோம். ஆக மொத்தம் ஒரு இதாக இருக்குது. ஆனால் வேலையை விட்டு விட்டு சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இது கோச்சாரத்தில் சின்ன ஒரு break, one month two months break வருதுன்னு வந்திருக்கு. அதாவது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒரு சில பார்த்திங்கன்னா விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பிஸ்னஸ் பார்ப்போம். இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணுற அமைப்பு தோணுது. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். எத்தனை நாள் தான் மற்றவங்களுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்னு பிஸ்னஸ் பண்ணுற யோகம். அப்படி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சங்கள் பொதுவாக ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்துக்கணும். அப்படி அமைஞ்சிருச்சுன்னா பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். பத்தில் பொதுவாகவே பத்தில் சனி பகவான் இருக்கார். வேலை கர்ம காரியங்கள் கர்மஸ்தானாதிபதி இருக்கிறனால தொழிலை தொடங்கக்கூடிய காலகட்டம். ஆரம்பத்திலிருந்து படிப்படியாக முன்னேறி வரக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. மிகப்பெரிய வள வளர்ச்சியை கொடுக்கும். கூட்டு தொழிலாக தனித்த தொழிலாக வரும். நிறைய பேர் கூட்டு வருவாங்க. டெம்பரவரி கூட்டாக வேணால் இருக்கலாம், லாங் டேர்ம் கூட்டுனா கவனிக்க வேண்டிய உண்டு. டெம்பரவரி கூட்டு அந்த மாதிரி பார்த்து ஜாயின் பண்ணி சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன் இயர்க்கு மேலே ரொம்ப பிக்கப் ஆயிரும். ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த் கொஞ்சம் பண்ணுறது ரைட்டாக தப்பான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படியே படிநிலை மேலே மேலே போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிஸ்னஸ் பண்ண யோகம் இருக்குது. சரி, ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆஃபர் கொடுத்து மக்களை கவர்கின்ற காலகட்டம். நிறைய விளம்பரங்கள் கொடுத்து ஆஃபர் கொடுக்கறது, பப்ளிசிட்டி கொடுத்து மக்களை கவரக்கூடிய கால சூழ்நிலையாக இருக்குது. அதனால் அதை நீங்கள் முன்னெடுத்து செயல் வேண்டிய காலகட்டம். அதனால் அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். ரைட். இப்போ இந்த சொத்து சுகங்கள் பொதுவாகவே இந்த வீடு, இடம், வண்டி, சொத்து இதே சிந்தனை வந்துட்டுருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சூப்பர். செகண்ட் ஹேண்ட் வீடு, கட்டின வீடு வாங்குறது சூப்பராக இருக்கும். புதுசாக கட்டுறது கொஞ்சம் கவனிச்சு பண்ணணும். நாலாம் இடத்தை சனி பார்க்கும்போது கட்டுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ கட்டு புதுசாக கட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற அம்சங்கள் பார்த்துட்டு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது மாணவர்களுக்கு, சார் நான் வெளிநாடு போய் படிக்கலான் இருக்கேன், வெளி மாநிலம் படிக்கிறேன், ஹாஸ்டல் தங்கி படிக்கிறேன், சூப்பராக இருக்கும். பொதுவாக காம்படிட்டிவ் எக்ஸாம் க நல்லா சைன் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. உங்களுக்கு படித்து முடித்தோன்னு வேலை கிடைக்கிற யோகங்கள் உண்டு. அதனால் நல்லா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு குயிக்காக படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்கும். ஹையர் எஜுகேஷன் நிறைய பேர் படித்து வேலைக்கு போயிட்டு ஹையர் எஜுகேஷன் ஜம்ப் ஆவாங்க. அப்போ தான் நம்ம பிரேக்குன்னு சொல்ல கரெக்டாக சூட் ஆகும். அப்போ ஹையர் எஜுகேஷன் நல்லபடியாக இருக்குங்க. வெளிநாடாக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், ஹையர் எஜுகேஷன் இருக்குது, அது பண்ணலாம். இதில் ஒரு சில பெண்களுக்கு எப்படின்னா திருமணம் பண்ணதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குது படிப்பு. அப்போ திருமணத்துக்கு பின் படிப்பை கன்டினியூ பண்ணுறது, பேஷனை கன்டினியூ பண்ணுறது. பேஷன்னா என்ன சொல்லலாம்னா மியூசிக்காக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த அம்சம் இருக்கிற வாய்ப்பு உண்டு. பார்ப்போம். அந்த இதில் கம்யூனிகேஷன், ஃபோன் வாங்குறது, மொபைல் ஃபோன் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட இன்னும் எக்ஸ்பெக்ட் ஆக போகிறீங்க. இதில் ஒன்று கவனமாக பார்க்க வேண்டிய ஒரே விஷயம்னா உங்கள் தாய் தந்தையரின் உடல்நிலைகள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இது கொஞ்சம் பாயிண்ட். ஏன்னா பத்தாம் இடத்தை இருக்கிற சனி நாலாம் இடத்தை பார்க்குது, ஒன்பதில் ராகு. அப்போ தாய் தந்தையின் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேடணும். சின்ன சின்ன மன ரீதியாக உடல் ரீதியாக தொந்தரவு வருகிற காலகட்டம் இருக்குது. உங்களுக்கும் ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
ஏன்னா நாலில் சனி பார்க்கும்போது சோம்பல் அதிகரிக்கும், ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஏதோ ஒன்று வேகமாக செய்யணும்னு தோணும், அப்புறம் ரெஸ்ட் எடுக்க தோணும். இப்போ என்னென்னா வெளியெல்லாம் கடின உழைப்பாளின்னு புகழ்வாங்க, வீட்டில் சோம்பேறின்னு திட்டுவாங்க. இந்த மூட் ஸ்விங் இது பெண்களுக்கு அதிகமாக பொருந்தும். ஜென்ஸுக்கு பார்த்திங்கன்னா மன நெருக்கடி, கோவங்கள் இது மாதிரி வரும். அவள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இது கிரகங்கள் ரீதியாக கிரகங்களின் ஆட்டங்கள் தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, பூர்வீக சொத்துக்கள் பேச்சுவார்த்தைகள் பாருங்கள். குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. அதே மாதிரி குழந்தை அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு பார்த்திங்கன்னா அழைக்குதுன்னே சொல்லலாம். குலதெய்வ கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் வர மாதிரி இருக்குது, அதை போயிட்டு வரக்கூடிய காலகட்டம். போயிட்டு வந்தால் நல்லா டெவலப் ஆகும். உங்கள் பன்னெண்டாம் இடம் அவரே ஐந்தாம் அதிபதி. அப்போ கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் முக்கியமாக இன்வால்வ் ஆகும்போது நல்லாயிருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த இப்போ குழந்தை இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குழந்தை வந்துடுற காலகட்டமாக இருக்குங்க. ஐயூஐயாக இருக்கலாம், ஐவிஎஃபாக இருக்கலாம், இல்லை சின்ன ஒரு மெடிக்கல் செக்கப். இந்த மிதுனராசி இருக்க பெண்களுக்கு சின்ன ட்ரீட்மெண்ட், இல்லை ஆண்களாக இருந்தாலும் சின்ன செக்கப் பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடிக்கடி பயணங்கள், தொலைதூர ட்ராவல்கள் இருக்கும். அதில் கொஞ்சம் சங்கடப்படக்கூடாது. அப்போ இந்த பயணங்கள், தொ தொலைதூர ட்ராவல்கள், அடிக்கடி படிக்கிறது, கற்றுக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனித்து பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, இது அதை பார்த்துக்கங்க. எண்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ ஒரு சில பரிகாரங்கள். இப்போ இந்த பரிகாரம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த சனி பகவான் குரு பகவானோட இதில் சேர்த்து தான் கம்பினேஷன் கொடுக்குறது. முதல்ல உங்களுக்கு என்ன அப்படின்னா, மீனாட்சி சுந்தரேசர் வழிபாடு சூப்பராக இருக்கும். பத்தில் சனி பகவான் வேறு இருக்கார், அதுக்கும் நம்ம கொடுத்தாகணும். இது தென்காசிக்கு போகணுங்க. தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயம், விஸ்வநாத காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்பாளும் தரிசனம் செய்கிறது நல்லது. வாய்ப்பு இருந்தால் காசிக்கே போயிடலாம். அப்போ ஒரு தென்காசி, அட்லீஸ்ட் தென்காசியாவது போய்க்கணும். காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் தரிசனம் பண்ணணும். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டு அருகில் எங்கே இருந்தாலும் பாருங்கள், தென்காசிக்கு போவது ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பலன் காசிக்கே செல்வது. இது போயிட்டு வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல்கள், பொருளாதார ரீதியாக, செல்வ செழிப்பு ரீதியாக, கடலிருந்து மீண்டு வர்றது, ஃபஸ்ட்டு கௌரவம் இருக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், இழந்ததை மீட்கக்கூடியது, இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடியது, பண வருவாய் அதிகரிக்கிறது, மாதிரி பல விஷயங்கள் வருங்க. ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். உங்களுக்கு நான் ராசி எண்களாக ஐந்து, ஆறு மற்றும் எட்டு, எட்டாவது நம்பரும் உங்களுக்கு வேலை செய்யுது. ஏன்னா எட்டு, ஒன்பது, பத்தாம் இடம் இருக்கிறது. அப்போ எட்டு பத்து கர்மஸ்தான அதிபதியாக இருக்குது, பார்க்கலாம். இந்த கேஸுகள், வம்பு வழக்குகள் எதாக இருந்தால் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சீக்கிரம் சால்வ் பண்ணிக்கங்க. ஆக மொத்தம் இது கோல்டன் டைமாக இருக்குது. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.